வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் சுக்கு, மிளகு, ஆவாரம்பூ, மஞ்சத்தூள், மல்லி இதெல்லாம் சேர்த்து ஒரு தேநீர் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது சுவைக்காக நம்ம நாட்டு வெல்லம் எடுத்திருக்கோம். தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு டீஸ்பூன் மிளகு, தேவையான கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவு இந்த ஆவாரம்பூ, ஒரு ஸ்பூன் அளவு தனியா, ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் எடுத்திருக்கோம். இது வந்து உடம்புல உள்ள ஆக்சிஜன் பற்றாக்குறையை சரி பண்ணும். இந்த சுவைக்காக நாட்டு வெல்லம் எடுத்திருக்கோம். இந்த தேநீரை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து நீரிழிவு நோயை வந்து கட்டுக்குள்ளே வைக்கும், உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை போக்கும். இதை ரெகுலராக எடுத்துக்கிறதுனால உடம்பு வந்து சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதனால் இதை ரெகுலராக எடுத்துக்கோங்க. சளி பிரச்சனையிலேருந்து, இந்த ஆக்சிஜன் பற்றாக்குறையிலேருந்து, நீரிழிவு நோயிலேருந்து நம்மளை பாதுகாக்கிறது இந்த குடிநீர், இந்த தேநீர் மட்டும்தான். இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. இதை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் இந்த பொருட்களை எல்லாம் ஒரு கல்லில் போட்டு, உரலில் போட்டு இடித்து பவுடர் ஆக்கிக்கிறோம். இது எல்லாத்தையுமே போட்டு இடிச்சிக்கலாம். இடித்து பவுடர் பண்ணி நம்ம வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கெட்டு போகாது, வாசனை எல்லாம் போகாது, கரெக்டாக இருக்கும். பிளாஸ்டிக்கில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா அந்த வாசனை போயிடும், பூச்சி வச்சிரும். இந்த மாதிரி இடித்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு இதை வந்து பவுடர் ஆக்கி இதில் ஒரு 2 டீஸ்பூன் போட்டு 2 டம்ளர் தண்ணிக்கு 2 டீஸ்பூன் போடுங்க. போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிங்க அப்படின்னா உடம்பு நம்ம நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நச்சுத்தன்மையை வந்து போக்கும். இப்போ நல்லா பவுடர் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில், ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு 2 டீஸ்பூன் அளவு இருக்கும். அப்பப்போ வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இடித்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டில் வயசானவங்க எல்லாருமே குடிக்கலாம். இது வந்து ஒரு அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு 2 டம்ளர் தண்ணி வைங்க. இது நல்லா தண்ணி கொதித்த உடனே இதில் வந்து நம்ம சுவைக்காக ஒரு வெள்ளை துண்டு போட்டுக்கலாம். இது கரையட்டும். கலங்கிட்டே இருக்கும்போது கொதித்த உடனே அந்த பவுடரை நம்ம போடலாம். இப்போ வந்து தண்ணி கொதிச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதில் மஞ்சத்தூள், மிளகு, மல்லி, ஆவாரம்பூ இதெல்லாம் சேர்த்து 2 சுக்கு இதெல்லாம் சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்.
சுக்கு.
இது 2 டீஸ்பூன் அளவுக்கு மேலேயே இருக்குது. இதை வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த உடனே இதை ஃபில்ட்ரு பண்ணி ஆற வச்சு நீங்கள் குடிக்கலாம்.
இது வந்து சளி பிரச்சனையெல்லாம் போக்கும். மிளகு நம்ம சேர்த்துருக்கோம், மஞ்சத்தூள், சுக்கு எல்லாமே சளிக்கான மருந்து தான் அது. இது பசங்களுக்கு நீங்கள் கொடுக்க ஒயிட் சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிட்டு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒயிட் சர்க்கரை இதில் சேர்த்திங்கன்னா இந்த மருந்து நம்ம செய்கிறதோட பலனே யூஸே கிடையாது. அதனால் நம்ம ஒயிட் சர்க்கரையை எந்தளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணோமோ, அவாய்ட் பண்ணிட்டாலே நீரிழிவு நோயிலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே இதை வந்து தேநீரை காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ போட்டு இதை குடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடைகளில் இந்த பவுடர் கிடைச்சாலும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வராது. இதை வீட்டில் எல்லா பொருட்களும் நீங்களே தனியாக வாங்கி காய வச்சு இடித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, பயப்பட வேண்டியதில்லை, குடிக்கலாம். ஏன்னா நாங்கள்லாம் ரெகுலராக இதை குடிச்சிட்டு தான் இருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இது கொஞ்சம் கொதிக்கணும், ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இது தான் அது சாறு இறங்கும். அதில் உள்ள அந்த பூவில் உள்ள சாரெல்லாம் இறங்கணும். இந்த நம்ம சேர்த்துருக்கிற பொருட்களோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்குனா நல்லது. குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம சுவைக்கு வெல்லம் சேர்த்துருக்கோம். இல்லை வெல்லம் சேர்க்கணும் இல்லை அப்படின்னா வெறுசாவே கூட குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு கொடுக்குறப்ப நம்ம வெல்லம் ஏதாவது ஆட் பண்ணி தான் கொடுக்கணும். இனிப்பு பெரியவங்க குடிக்கும்போது சும்மாவே குடிக்கலாம். குடிச்சிட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த இது டிஃப்ரெண்ட்டு தெரியும், நல்லா தெரியும். உடம்பு நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். இப்போ கொதிச்சிச்சு, நல்லா கொதிச்சிச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் அதிலே வெல்லம் போட்டு கொதிக்க வச்சுட்டேன். சுவையான சுக்கு, மல்லி, மிளகு, மஞ்சள், ஆவாரம்பூ சேர்த்த ஒரு குடிநீர் தயார், ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு டேஸ்ட் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. ஃபீட்பேக் எப்படின்னு எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஆரோக்கியமான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.